அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்குறது கடகராசி. கடகராசிக்காரங்க பொதுவாகவே ரொம்ப தன்னம்பிக்கை கொண்டவங்களாக இருப்பாங்க. அதுவும் ரொம்ப குழந்தைத்தனமான பேச்செல்லாம் இவங்கக்கிட்ட நிறையவே இருக்கும். அவங்களுடைய விருப்பம் நிறைவேறவில்லை அப்படின்னா ரொம்ப உச்சபட்ச கோபம், அதிகமான கோபப்படக்கூடியவங்களும் நம்மளுடைய கடகராசிக்காரங்க தான். நண்டை போலவே கடகராசிக்காரர்களும் கொஞ்சம் சுயநலமானவர்களாக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள், இந்த ஜூன் மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைப்போது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைப்போது, மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய எந்த கடவுளை நீங்கள் வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே நாங்கள் இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க, நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறாரு ஜோதிடர் பவன் நம்பூதிரி. டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். ஜூன் மாதத்தின் கிரகநிலை பெயர்ச்சி நடக்க இருக்குது. இதன் முக்கிய அம்சமாக சனி பகவான் மற்றும் செவ்வாயும் ஆட்சி பெற்று அமர இருக்கிறாங்க. இதன் காரணமாக சின்ன சின்ன பிரச்சனைகளும் சின்ன சின்ன சிக்கல்களும் ஏற்பட போகுது. நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். ஜூன் மாத தொடக்கத்தில் சூரியன், குரு, சுக்கிரன், புதன் ஆகிய நான்கு கிரகங்களின் சேர்க்கை ரிஷப ராசியில் நடக்க இருக்குது. இதனாலே நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் ஜூன் மாதம் முதல் தேதியிலேயே மேசராசியின் அதிபதியான செவ்வாய் பகவான் வந்து மேசராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். ஆட்சி அதிபதியாக சஞ்சரிக்கவும் உள்ளார். அதே போல சனி பகவான் கும்பராசியில் ஆட்சி பெற்றும் சஞ்சரிக்க வருகிறார். இதன் காரணமாக நிறைய பிரச்சனைகள் ஏற்பட போகுது. அதனால் நம்மளுடைய கடக ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பிரச்சனையெல்லாம் ஏற்பட போகுது, என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் ஏற்படக்கூடிய சனி மற்றும் செவ்வாய் கிரகத்தின் ஆட்சி பெற்ற காரணத்தால் உருவாக போகும் அசூப பலன்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். சிரமங்கள் கொஞ்சம் நிறைந்த மாதமாக தான் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அது என்ன பரிகாரம் செய்தால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இதில் வீடியோ எண்டில் சொல்ல இருக்கோம்.
வாங்க நம்மளுடைய என்னென்ன அந்த சுப பலன்கள் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். உங்களுடைய வியாபாரத்தில் எதிர்பார்த்த இலக்கை உங்களை அடையிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த லாபம்லாம் கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சின்ன சின்ன ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கடகராசிக்காரங்க மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. உங்களுடைய குடும்பத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சின்ன சின்ன செலவுகளும் வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதுவும் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன சண்டையெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கவனமாக இருங்க. வீண் வாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. சின்னதாக ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கும், அது பெரிதாகுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கவனமாக இருங்க. எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் பொறுமையை கடைபிடித்தீங்க அப்படின்னா இந்த ஜூன் மாதம் நிச்சயமாக உங்களுக்கு அற்புதமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். கொஞ்சம் கடைபிடித்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. வேலை இடத்துலையும் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சக ஊழியர்களின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்காம போகலாம். அதே மாதிரி நீங்கள் சக ஊழியர்கிட்ட பேசும்போது வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க. அவசரப்பட்டு கோ கோபத்தில் ஏதாவது கசப்பான வார்த்தைகளை உபயோகப்படுத்திடாதீங்க. கவனமாக இருங்க. அதே மாதிரி எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் பொறுமையை கடைபிடித்தீங்க அப்படின்னா இந்த ஜூன் மாதம் முப்பது நாட்களுமே உங்களுக்கு அற்புதமான நாட்களாக தான் அமையும். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கோபம் வரும். அந்த கோபத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்காங்க. அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணதுக்கு தியானம், யோ யோகா பயிற்சி இதெல்லாம் செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் கோபத்தை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த ஜூன் மாதத்தில் மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு அம்மனை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மீண்டும் ஏற்றம் கிடைக்கும். நம்பிக்கையோடு வாரம் தவறாமல் வெள்ளிக்கிழமை தோறும் பத்ரகாளி அம்மனை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள், மன குழப்பங்கள், மன கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு வெள்ளிக்கிழமை தோறும் இதை மறக்காமல் செய்துடுவாங்க. நம்மளுடைய கடகராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குரு சந்திரனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு புத்தி கூர்மையும் அறிவாற்றலும் எப்பவுமே இருக்குங்க. திட்டமிட்டு செயல்படுறதுனால உங்களுக்கு நிறைய நற்பலன்கள்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்குது. இதுனா வரையிலும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இனி உங்களுக்கு ச குரு சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கிறது. தொழில் வியாபாரத்தில் வேலையில் இருந்த நெருக்கடிகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சிலருக்கெல்லாம் புதிய தொழில் தொடங்குவதற்கான முயற்சியெல்லாம் வெற்றி கிடைக்கும். வருவாயும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். எல்லா இடத்துலையும் தைரியமாக செயல்படுறதுனால உங்களுடைய தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக கொள்ள குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நாட்களாக காத்திருந்தவங்களுக்கு இந்த டைமில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி தொட்டதெல்லாம் துலங்கும் பொன்னான காலமாக இந்த ஜூன் மாதம் முப்பது நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. அஷ்டம ஸ்தானத்தில் சனி இருப்பதனால உடல்நிலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் உடல் நலத்தில் அக்கறை செலுத்துங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த முப்பது நாட்கள் சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. மேற்படிப்பு எண்ணெல்லாம் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறும். மேலும் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நந்தீஸ்வரரை பிரதோஷத்தன்னைக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சனி சந்திரனின் அம்சத்தில் பிறந்தவங்களுக்கு தெளிவான சிந்தனையும் திடமான மனமும் எப்போதுமே இருக்குங்க. எந்த ஒரு செயலில் இறங்குறதா இருந்தாலும் சிந்தித்து செயல்படக்கூடியங்க நம்மளுடைய பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. பகவான் எட்டில் சஞ்சரித்தாலும் மூணாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது, பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு, சூரியன் உங்களுடைய முயற்சியை அனைத்தையும் வெற்றியாக்குவார். தொழிலில் இருந்த தடைகளையும் படிப்படியாக தகர்த்தெறிவார். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இதுனா வரையிலும் நிறைய சங்கடங்கள், நிறைய பிரச்சனைகள்லாம் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். தம்பதிகளுக்குள்ளே இருந்த பிரச்சனையும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படும். இதுனா வரையிலும் பிரிந்த தம்பதிகள் கூட இனி நல்ல ஒரு ஒற்றுமை பிறக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகும். அதே மாதிரி புதிதாக ஏதாவது வாகனம் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த டைமில் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். பெண்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் விரும்பிய பாடப்பிரிவெல்லாம் தேர்ந்தெடுத்து நல்ல ஒரு கல்லூரியில் சேருவீங்க. உங்களுக்கு பிடித்த படிப்பை நீங்கள் தேர்ந்தெடுத்து படிக்கிறதுனால நல்ல ஒரு ஆர்வம் காட்டுவீங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். புதன் சந்திரனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு புத்திசாலித்தனமும் திட்டமிட்டு செயல்படும் ஆற்றலும் எப்பவுமே இருக்குங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஜூன் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. புதிதாக ஒப்பந்தம் போட்டு தொழில் ப தொடங்குவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதாவது புதிய தொழில் தொடங்கும் போது ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து செயல்படுறது நல்லது. வீட்டில் இருக்க குடும்பத்தில் இருக்கிற நபர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை பெற்று செயல்படுறது ரொம்பவும் நல்லது. கலைத்துறையில் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பெல்லாம் தேடி வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பதினொன்றில் சூரியன் இரு சஞ்சரிப்பதனால அரசு வழியில் இருக்க வேலைக்காக முயற்சி செய்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல் உங்களை தேடி வருங்க.
தொழிலில் இருந்த தடைகளும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு. அதே மாதிரி நீங்கள் விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் நீங்கள் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு. தொழிலில் இருந்த போட்டிகள் அனைத்துமே படிப்படியாக விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சிலருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்து கையில் சேருவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த ஜூன் மாதம் முப்பது நாட்களும் சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. மாணவர்கள் உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு அபிராமியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த தடைகள் அனைத்தும் படிப்படியாக விலகி நன்மை அதிகரிக்குங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கடகராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நாங்கள் சொன்ன அந்த நட்சத்திர வாய்ஸாக ஒவ்வொரு ராசிக்கா நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒவ்வொரு கடவுளை வணங்கணும்னு சொல்லியிருக்கோம். அந்த கடவுளை நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும். Thank you friends.